நிவர் புயல் காரணமாக பெய்த கனமழையில் வேலூர் மாவட்டத்தில் இருந்து பொன்னை வாலாஜாபேட்டை தடுப்பணைகள் நிரம்பியதால் திறந்துவிடப்பட்ட நாற்பதாயிரம் கன அடி மழை வெள்ள நீர் காஞ்சிபுரம் பாலத்தின் வழியாக சென்றது. காஞ்சிபுரம் மாவட்டம் பாலாற்றில் வெள்ள நீர் பெருக்கெடுத்து ஓடுகிறது. இந்நிலையில் காஞ்சிபுரம் மாவட்டம் வாலாஜாபாத் பகுதியில் செல்லும் பாலாற்றில் உள்ள வாலாஜாபாத் அவலூர் தரைப்பாலம் வெள்ள நீரில் மூழ்கி இருபுறமும் வெள்ள நீர் கரை புரண்டு ஓடுகிறது. இதன் காரணமாக அவலூர், காமராஜபுரம், இளையனார் வேலூர், தம்மனூர், அங்கம்பாக்கம், கனடியன் குடிசை உள்ளிட்ட இருபதற்கும் மேற்பட்ட கிராமங்களை சேர்ந்த மக்கள் இருபது கிலோமீட்டர் சுற்றி வர வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டதால் பொதுமக்கள் அவதிப்பட்டு வருகின்றனர். மேலும் மாவட்ட நிர்வாகத்தால் பாலாற்றின் கரையில் உள்ள கிராமங்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடப்பட்டு ஐம்பதற்கும் மேற்பட்ட குடும்பங்கள் முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். மேலும் அசம்பாவிதங்களை தவிர்த்திட தரைப்பாலத்தின் இருபுறமும் போலீசார் பெரிகார்ட் அமைத்து பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர்.
எல்லா வசதிகளும் உள்ளடக்கிய உள்ளதை செல்வோம், நல்லதை செய்வோம். பொன்னி மருத்துவமனை, திருச்சி ரோட், பல்லடம்.